வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து தம்பி இன்றைக்கி சூரை மீன் கொண்டு வந்திருக்கான் கடலுக்கு போயிட்டு. இன்றைக்கி சூரை மீனை வச்சு நல்லா சமைச்சு இன்றைக்கி செம்மையாக சாப்பிட போகிறோம். இப்போ வந்து சூரை மீனை நம்ம வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். வாங்க, இன்றைக்கி நல்லா சூரை மீன் சுக்கா வச்சு சாப்பிட போகிறோம். இதாங்க சூரை மீன். நம்ம இதை நல்லா வெட்டி எடுத்துக்கிறனுங்க. எடுத்துக்கிட்டு நல்லா உப்பை போட்டு உரசிக்கிட்டு சதையை மட்டும் நம்ம எடுத்துக்கிருவோம். முதல்ல எல்லாத்தையுமே ஒன்று சொன்னாப்புல வெட்டிக்கிறனுங்க. பாருங்கள், இப்படி வெட்டியாச்சு. தலைப்பகுதியில் உள்ள சதையமும் எடுத்துக்கிருவோம். இப்போ உப்புகளை போட்டு நல்லா உரசிக்கிருவோங்க. உரசிக்கிட்டு நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிட்டு சதையை வெட்டி எடுத்துக்கிருவோம். இப்போ சுக்காவுக்கு தேவையான பொருளுங்க எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளியை நறுக்கிக்கிருவோம். அடுத்தது வெங்காயம் மிளகாயெல்லாம் நறுக்கி வச்சுக்கிருவோம். வச்சுட்டு நம்ம தேங்காவை அரைச்சி எடுத்துக்கிருவோம். தேங்காய் கூட இஞ்சி பூண்டை அரைச்சிக்கிறணும். பண்ணிக்கிருவோம். அரைப்புக்கு நம்ம மிளகாயை கீறிக்கிருவோம்.
இப்படி பொடி பொடி பீஸாக நம்ம எல்லா மீனுலேயும் சதையை நல்லா வெட்டிட்டு முள்ளை மட்டும் தனியாக எடுத்துக்கிருவோங்க. இப்போ இஞ்சி பூண்டு தேங்காயெல்லாம் அம்மியில் அரைச்சி எடுத்துக்கிருவோம்.
இப்போ இஞ்சி பூண்டை அரைச்சி எடுத்துக்கிடுவோம். கரவுக வலையை கெட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நண்டுக்கு வந்து விடுறது களிநண்டு வலை. அது வந்து பீத்தலு கிடக்கு. இப்படி தான் நூலை வச்சு நம்ம அந்த வலையை பெரிய கண்ணி கண்ணியாக கிடக்கும் அழிஞ்சது. அதை வந்து இப்படி தான் கெட்டுவாங்க. கெட்டுனா தான் நம்ம கடலில் இலக்க களி நண்டு வரும். இப்போ எண்ணெயை ஊற்றியாச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். தக்காளி சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் மிளகாய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே வதங்கையும் அதுக்கப்புறம் அரைச்ச இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம அம்மியில் அரைச்சி எடுத்த இஞ்சி பூண்டை சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா பச்சை வடை மாறத்துக்கும் வதக்கி விட்டுக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாடை நல்லா மாறிட்டு இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கிற சூரை மீன் அப்படியே சேர்த்துருவோங்க.
இருந்து வெட்டி எடுத்த சதையை தான் நம்ம இப்போ சேர்த்துருக்கோம். அப்படியே நல்லா கிண்டி விடுவோம். ஏற்கனவே நான் உப்பு போட்டிருக்கிறேன். மஞ்சள் பொடி போட்டு லைட்டாக உப்பு போட்டு விடுவோம். இப்போ மஞ்சள் பொடி போட்டுருவோம். உப்பை தூவி விட்டுருவோம். இப்போ வத்தப்பொடி, கறி மசாலா பொடி, கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் பொடி நிறத்துக்கு. நம்ம அரைச்ச தேங்காவையும் சேர்த்துருவோம். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு திறந்து எடுத்துக்கிடுவோம். இப்போ திறந்துருவோம். இப்போ சூரை மீன் சுக்கா ரெடியாகிருச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ சூரை மீன் சுக்கா வச்சு சாப்பிட போகிறோம். நல்லா கம கமண்டு வாசமாக இருக்குதுங்க. எங்கள் ஊரில் வந்து இதை சூரன்னு சொல்லுவோம், எலி சூரைன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் இந்த மீனை என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.
நீங்கள் வந்து இப்படி சூரை மீனில் சுக்கா வச்சிங்கன்னா ரசம் வச்சுக்கோங்க. நான் ரசம் வைக்காமல் சுக்காவிலே விரவி சாப்பிட்றோம். உப்பு, உரப்பு, காரம்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, ருசியாக இருக்குது. சூரை மீன்தாலே சொல்லவே வேண்டாம்.
சூப்பராக இருக்குது. சூரை மீன் சுக்கா மாதிரி சுக்கா வச்சு சாப்பிட்றோம். நல்ல ஒரு டேஸ்ட்டு. நீங்கள் ரசம் வச்சு சாப்பிட்லாம் இதுக்கு. இதேமாரி சூறையில் வடையும் சுட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள். நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
நீங்களும் இப்படி சூரை மீன் கிடச்சிச்சுண்டா சுக்கா சமைச்சு சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது சாப்பாடு சுக்காவுக்கு.
சிக்கன் கறி மாதிரியே தான் இருக்குது.
சுக்கா வந்து நல்லா அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. அதனால மறுபடியும் எடுத்து நான் சாப்பிட்றேன். இன்றைக்கி சுக்கா வச்சு நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் நல்லா சாப்பிட்றோம். தம்பி இன்னமே தான் சாப்பிடுவாப்புல, குளிக்க போயிருக்கிறாப்புல. வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு இன்னைக்கு பொருக்காஞ்சட்டிலே இருக்காது சுக்கா, சூரை சுக்கா. நீங்களும் இப்படி சூரை கிடச்சிச்சுன்னா சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. அருமையான டேஸ்ட்டு சூரை கிடச்சா விடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.